ஆடி ஆட்டாடோ முருகையா. அப்பா முருகப்பெருமான், நான் போட்டு பூச்செல்லாம் ஏறியா ரொம்ப நாளா போட்டு பூ முடிக்கல.
வாயை சொல்லாங்க தலையாட்டுறாங்க.
இல்ல முருகன் சொல்லியாச்சு.
நீ சாமி தானே? ஏன் அந்த குடும்பம் பிடிக்கிறீங்க?
இந்த பூமுடி மேலே ஏற்றி
பெரிய
இந்த பூமுடி மேலே எத்தனை வருஷமா இருக்கிற?
நான் ஆறு மாசமா இருக்கிறேன்.
ஆறு மாசமா இருக்கிறப்பா. இந்த குடும்பத்துல என்னென்ன கஷ்டங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கஷ்டங்கள்லாம் நீ இருக்கும்போது எப்படி வருது? அது என்ன எதுனா இருக்குதா? இல்லை செய்வனுக்குதா, ஊழ்வனுக்குதா, ஜென்ம நிக்குதா? என்ன?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ
இந்த பாலவனுக்கு ஒரு தோசை இருக்கு, அதை கழிக்கணும்.
ஆ ஆ இந்த பாலனுக்கு தோசைங்குது. இந்த பாலனுக்கு தோசை கைச சரியா கொடுமா?
ஆ,
உனக்கு ஏற்கனவே அளவு போட்டுக்கிறாங்களா இல்லையா முருகா?
யாருக்கு?
உனக்கு
எனக்கு போடல.
அம்மா நாளைக்கு போட்டுக்கிறியா?
ஆ, சந்தோஷமா போட்டுக்கிறேன்.
சந்தோஷமா? ஏ ஏம்மா கேட்க போற கேளாமா?
சரோஜால போடலையா?
போட்டுச்சா? ஆற்காடோ முருகையா
நம்பலாமா?
ஏடா நம்மளாமா
நம்பலாமா? எப்பா முருகா.
சந்தேகப்படுறியா?
தான் போயிட்டு வந்தாங்க.
சொல்லுப்பா, கஷ்டங்க இது, அதனால தான் கேட்குறாங்க.
அதெல்லாம் யாருக்கெல்லாம் இதெல்லாம்
வீட்டில் ஆயிரத்தி எட்டு கஷ்டங்கள் வந்திருக்குதுல்ல, பிரச்சனைகள்லாம் இருக்குது அவங்களுக்கு. நீ இருக்கும்போது பிரச்சனை ஆகுதுன்னு அவங்க கேட்குறாங்க.
நம்பினோர் யாரா அறிஞ்சு இருக்க, அறியாமல் இருக்கு, தெரிஞ்சு இருக்கு, தெரியாமல் இருக்க, ஆறு தப்பு நூறு பிழாடி மொத்தம் செய்தாலும் கொண்டு மனம் பொறுத்து இந்த குழந்தைகளை நீ தான் கட்டி காப்பாற்றி கொடுக்கணும்.
எப்பா பா முருகா, எனக்கு உடம்பு சரியில்லாத என்ன எப்பா?
உங்களுக்கு ஒரு காவு கொடுக்கணும். உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு, உங்க வீடை சுத்தி வருது,
ஆ
நீங்க ஒரு காவு கொடுக்கணும்.
என்ன காவ எப்பா?
அப்பா அந்த ஓட்டை சுற்றி வச்சு, இந்த ஓட்டை சுற்றி வச்சுன்னு சொன்னேன். என்ன கெட்ட காத்தா இல்லை எதுனா மாண்டம் வச்சு வைக்கிறாங்களா?
கெட்ட காத்து, தீய சக்தி.
ஆ தீய சக்தி இருக்குது.
ஆமா,
அதுக்கு என்ன பண்ணால் அது விளக்கும்?
அது காவு கேக்குது யாருன்னா
அதுதான் காவு கொடுக்குது
என்ன காவு கொடுக்கலாம்?
கோழி கொடுங்க,
கோழி.
கோழி கொடுத்தா இந்த கட்டை சக்தி போடுமா?
போயிடும்.
இது எப்போ செய்யலாம்?
அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க.
அம்மாசை நாளைக்கு இங்கே வர்றது.
அமாவாசை அன்னைக்கு
அம்மாசைக்கு வந்து நைட்டில் செய்தா பகலில் செய்தா?
நைட்டே செய்யுங்க.
நைட்டு எத்தனை மணிக்குமா?
பதினோரு மணிக்கு
பதினோரு மணிக்கு நைட்டில் இந்த கோழி அறுத்து போட்டால் இந்த கெட்ட சக்தியில் மூடுமா?
போயிடும்.
சரி, இந்த ரெண்டு
மாரியம்மா எல்லாம் இருக்குது அந்த கூட்டு பின்னாடியே.
என்னது
மாரி கிராமத்து தெரியும், மாரி அந்த வீட்டு
கிராம தேவி இருக்கும்போது அம்மா உன் தாய் அங்கே இருக்கும்போது இந்த கெட்ட காத்து எப்படி வந்தது?
என் தாயி மூணு வருஷமா விலகி இருக்கா, அந்த வீட்டு உள்ள ஒன்றும் போல.
ம் ஆ ஆ ஆ
உள்ளே போகல, அம்மா வந்து விலகி இருக்கிறாங்க, அதனால் கஷ்டங்கள் உள்ளே
அம்மா அம்மா விலகி இருக்கா.
அப்புறம்
வந்துடுச்சு.
ஏன் ஆத்தா வளைக்கிறா?
என்னப்பா?
அந்த தீய சக்தி உள்ள நுழைய விட மாட்டுது.
ஆ ம் சரி, இந்த பரிகாரம் இந்த காப்பு குத்துட்டா இந்த உன் தாய் உள்ள போகுமா?
போவோம்,
போறோம், சட்டு பண்ணி கொடுக்குறியா?
சத்தியம் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ கூட.
ஆ கொடுப்பா கொடுப்பா.
இந்த பாலன் மேல வரல குழந்தையிலேருந்து உடம்பு சரியில்லாம இருக்குது பன்னெண்டு வருஷமா. இது என்ன காரணம்?
எப்பா இந்த பாலனுக்கு நீ குடிக்கொண்ட பாலனுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த உடம்பு சரியில்லாம இருக்குது. இல்லை நீயே பார்த்துக்கிறியா, இல்லை ஆளுந்து ஆஸ்பத்திரி மூலியமா போன பார்த்து.
ஹாஸ்பிட்டல்லாம் எதுவும் போக தேவையில்ல.
ஆ ஆ
இன்னும் ஒரு வருஷம் உன் உடம்ப நான் நல்லா ஆக்கிடுவேன்.
நீ நல்லா ஆக்கி கொடுக்குறியா?
ஆமா, காப்பாத்தி கொடுப்பேன்.
அப்படின்னா காப்பாற்றி கொடுக்குறப்பா, நானே காப்பாற்றிக்கிறேன் சொல்லிக் கொடு.
ஆமா, நானே இந்த பாலகனை காப்பாற்றுவேன்.
ஆ இந்த இந்த மறுபடியும்
கொடு கொடு கொடு, அவங்களுக்கு பழம் கொடு.
சொல்லிக் கொடு. பக்கத்துணையா இருந்தா நான் பாதுகாப்பு பண்ணிக்கிறேன்னு சொல்லிக் கொடு.
பக்கத்துல இருந்து அந்த பாலங்கிட்ட எந்த தீய சக்தியும் சேராத, நான் காப்பாற்றுவேன்.
ஆ ஆ
இந்த போயாருன்னு சொன்னேன், இந்த பாலனுக்கு கொடு.
இந்த இந்த பழத்தை வாங்கி அவங்களுக்கு கொடு.
அது என்ன சொல்லி கொடுக்கணும்.
மூணு நாளைக்கு கவுச்சி எதுவும் சாப்பிடக்கூடாது,
ஆ கவிச்சு சாப்பிடாம.
பெட்டில் படுக்கக்கூடாது, எதுலையும் பண்ணக்கூடாது.
ஆ ஆ
பண்ணாத இருந்தா அந்த தீய சக்தி உன் வீட்டு உள்ள வரும். அப்ப நீ பாப்ப நேருக்கு.
சரி இல்லை
வருமா?
ஆமா,
என் வீட்டுக்கு ஆத்தா வர வைக்கிறேன். நானே தான் கொஞ்சம்
அம்மா, அந்த போய் அத்துட்ட பிறகு இந்த தாய் எங்க வீட்டுக்கு போகுமா?
விளக்கணுமா வரணுமா?
வந்து வெளில போவோம், உன்னை பார்க்கும் பாரு.
அது உனக்கு தீய சக்தி காட்டும், அதுக்கப்புறம் நானே போயிடும்.
ஓ
அந்த தீய சக்தி வெளியே போயிடுறது தெரியும்,
ஆமா, அதுவே போயிடும் வெளியில.
சரி சந்தோஷம்.
அம்பாள் வந்து உள்ளே வர்றது தெரியும் அப்படின்னு சொல்லுது.
இது இல்லாமா?
அது ஒன்று.
ஆ.